நண்பா, ரொம்ப அற்புதமா அருமையா நடிச்ச, அசத்திட்ட போ. சரி, அது இருக்கட்டும், உன் பேர் என்ன, ஊர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
பேரு விஜய், ஊரு விஜயபுரம்.
பேரும் ஊருமே விஜயா? விஜயனாவே வெற்றிதான். அப்ப இனிமே நமக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி, அது இருக்கட்டும், நீ எங்க தங்கி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம அடையார் 5 ஸ்டார் ஹோட்டல்ல அங்க.
இந்த பணக்காரவங்க எல்லாம் தங்கி இருப்பாங்களே அங்கேயா?
ஆமாண்ணே. அடைய என்ன, நானும் பெரிய பணக்காரன் தான். நான் 2 தியேட்டருக்கு சொந்தக்காரன். ஏதோ இந்த நடிப்பு மேல ஒரு வெறி. ஊர்ல ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட விட்ட சவால், அதான் ஊரை விட்டு வாசலை விட்டு இப்படி நடிக்க வந்துட்டேன். எங்க அப்பா என்ன டிஎம்இ படிக்க சேர்த்து விட்டாரு.
சரி.
நான் டிஎஃப்டி படிச்சுட்டு நடிக்கிறது கம்பெனி கம்பெனியா சான்ஸ் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒன்னும் வேலைக்காக மாட்டேங்குது.
பணம் காய்க்கிற மரம் கிடைச்சிருச்சு. அப்படியே பறிச்சு பறிச்சு தின்ட்டு பத்திரமா பாத்துக்கிற வேண்டிதான்.
அண்ணா, பணக்காரனா வேஷம் போட்டேன், பிச்சைக்காரனா வேஷம் போட்டேன், ஒருத்தனும் ஒரு வேஷமும் தரமாட்டான். அதான் துப்பாக்கி தூக்கிட்டேன். அண்ணா, எனக்கு ஏதாவது சான்ஸ் வாங்கி தர முடியுமா?
சான்ஸ் கவலையே படாத, கட்டாயம் நான் வாங்கி தர்றேன். ஆனா ஒண்ணு, 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து வேஷம் கேட்காத. ஆண்டாள் திருவிழா உனக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன். இன்னைக்கு இருக்க பெரிய பெரிய நடிகர்லாம் இங்க இருந்து தான் அங்க போயிருக்காங்களே தவிர அங்க இருந்து யாரும் இங்க வரல. ஆகையினால நீ என்ன பண்ற நண்பா, இந்த என் அட்ரஸ், உன்னை மிகப்பெரிய நடிகனாக்கி காட்ட வேண்டியது என்னுடைய வேலை.
அது போதுண்ணே. நடிப்புதான் என்னோட வாழ்க்கை, நடிப்புதான் என்னோட குறிக்கோள், நடிப்புதான் என்னோட லட்சியம், நடிப்புதான் என்னோட உயிர் மூச்சு.
அதெல்லாம் கரெக்ட் தான். உலகமே ஒரு நாடக மேடுன்னு அப்பவே ஷேக்ஸ்பியர் சொல்லிட்டு போயிட்டாரு. நாம எல்லோருமே நடிகர்கள் தான். ஆனா சம்பளம் தான் தனித்தனியா கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசமா இருக்கு. நான் சொல்றேன் நண்பா, ஆண்டாள் தெருவுக்குள்ள நுழைஞ்சவன கூட்டத்தை கூட்டி அமக்கலப்படுத்திட்டியே. இனிமேல் இந்தியா பூரா, இந்தியா என்ன எந்த நாடு போனாலும் கூட்டங்களும் பின்னால சுத்தோ சுத்துன்னு சுத்த போகுது. இந்த ஆண்டாள் தெருவுல இருந்துதான் நம்ம super star Rajinikanth, super actor Kamal Haasan, புரட்சி கலைஞர் விஜயகாந்த், இளைய திலகம் பிரபு, நவரச நாயகன் கார்த்திக், உங்கள் சத்யராஜ், எங்கள் சரத்குமார், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், கிராமத்து மின்னல் ராஜகிரண், இதுக்கு முன்னால் இருந்தாங்க இரண்டு பெரிய தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செவாலியர் சிவாஜி. இவங்க பாதம் பட்ட இடம்பா. இந்த இடத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டோம்ல, இனிமேல் நம்மளும் பெரியாருதான், அசைக்க முடியாது. நான் சொல்வது என்னவென்றால், ஐயோ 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 எப்பா, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இப்படி நாலு திசையும் ஒண்ணு சேர்ந்ததாக கேள்விப்பட்டிருக்கியா?
என்னண்ணே குழப்பமாயிடுமே. அப்படி ஒண்ணு சேராதானே?
ஏண்டாச்சே அங்க பாரு, கிண்டல் பண்ணாதப்பா, ஒருத்தி வரல போல் இருக்கு.
எங்க இதுல ஒரு தசை நீங்களா?
அந்த முன்னால வர்றாளே, அவ பேரு ரவுடி ராணி.
இருக்கிற ரவுடி பே பூரா இவட்ட அடி வாங்கிட்டு போகும்போது வாயால ரெவ்வண்டு லாரி மண்ணள்ளிட்டு போயிருக்காங்க. இது போக இவளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு பல பேரு காரியம் சாதிக்கணும்னு அலைஞ்சாங்க. ஆனா இவன் என்ன நினைக்கிறான், யாரையாவது காதலிச்சு தான் கையில போட்டுக்கணும்னு ஆள் தேடிக்கிட்டு இருக்கான். அந்த வலையில் நீ சிக்கி விடாதே ராஜா.
இல்லண்ணே.
அவளுக்கு பக்கத்துல ஒருத்தி வர்றா பாரு, சுருட்டு சுந்தரி.
சுருட்டோ?
அந்த சுருட்டு இல்லப்பா, இவனை நம்பி யாரு கூட போறாங்களோ அவங்ககிட்ட இருக்கிறத பூரா இவன் சுருட்டிட்டு போயிருவான்.
ஓ, அந்த சுருட்டா?
அவளுக்கு பக்கத்துல இன்னொருத்தி வர்றா பாரு, விஸ்கி விமலா.
தண்ணி பார்ட்டி.
ஒரு ரவுண்டு போட்டா 3 பேரை தூக்கி போட்டு மிதிப்பான். 2 ரவுண்டு போட்டா 9 பேரை தூக்கி போட்டு மிதிப்பான். இப்படி ரவுண்ட் ரவுண்டா நீயே பெருக்கிக்க. என்ன கணக்குல கொஞ்சம் நான் வீக்கு. அப்புறம் அன்னைக்கு போனோமே நம்ம
ஓய் மச்சான், சார் யாரு புதுசா இருக்காரு?
என்ன சாரு யாரு பாருன்னு பேசாம போவியா?
ஓய் கேக்குறல
சார் எங்க பெரியமா மகன் சினிமா நடிக்கிறதுக்காக ஊர்ல இருந்து என்ன தேடி இங்க வந்திருக்காரு. இனிமேல் அவரை கூட்டிட்டு கம்பெனி கம்பெனி அலையணும். பேசாம பொத்திட்டு போவியா பாப்பா?
ஆள் டக்கர்ல. ஓய் என் கண்ணுல மாட்டிட்டல.
சரக்கெல்லாம் நல்லா வருதா? வாடா. 1 2 5 இந்த அப்படி இந்த 100 ரூபாய் கொடு.
ஆனா இவனுக்கு 2 அரை கொடுங்க.
ஏண்டா என்ன பண்ணா?
ரஜினி சார் படத்துக்கு பிளாக்ல டிக்கெட் விற்க சொன்னா 50 ரூபா கமிஷன்.
அண்ணா இல்ல, நான் தியேட்டர் பக்கத்துல பிரியாணி தானே வாங்கி சாப்பிட்டேன்.
போய் சட்டை கட்டிட்டு வாடா. இவனுக்கு ஒரு 500 ரூபா கொடு. நேரா உதயம் தட்டு போற விஜயகாந்த் படம் தாயகம் ஓடுது. 50 ரூபாய்க்கு குறைய வைக்க கூடாது. வாடிப்பா. நெக்ஸ்ட் 2 கேஸ் சாராயம் எடுத்துக்க, 50 பொட்டலம் எடுத்துக்க. தெருவில் ஒரு ரூபாயும் டீ குடிக்க கூடாது. எடுத்துப்போம், தூக்கி.
சரிங்க
இல்லப்பா,
பொண்ணு ஹார்லிக்ஸ்.
அதெல்லாம் வேணாம், தண்ணி இருந்தா கொடு.
ஓ, தண்ணி பார்ட்டியா? போய் அனுப்பி வைக்கிறேன்.
சார். சார் சார், தண்ணி கேட்டீங்களா?
ஆமாயா.
தண்ணி எத்தனை பாக்கெட்டு சார் வேணும்?
பாக்கெட்லையா? பக்கெட்ல தான் வேணும்.
ஆ, பாக்கெட்லையா? சார், தண்ணி என்கிட்ட பாக்கெட்ல தான் கிடைக்கும். முதல்ல இதை குடிங்க, அப்புறமா நான் பாக்கெட்ல கொண்டு வரேன்.
யோ, என்ன அது? தண்ணி கேட்டா சாரா வேற அடிக்குது.
ஆமா, சாராயம் தான் கொடுத்தேன். ஆந்திரா உர சுத்தமான சரக்கு. வேணாம் தெருவெல்லாம் கேட்டு பாருங்க.
யோ, நான் குடிக்க தண்ணி கேட்டேயா?
ஓ, அந்த தண்ணியா? அது நம்மகிட்ட கிடைக்காது. ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? இதெல்லாம் செவத்துல எல்லாம் ஓட்டி வச்சிருக்கீங்க.
நான் நடிக்க வந்திருக்கேன். இந்தா புடி.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என் பேர் பாபு. இந்த சாராயம் போட்டெல்லாம் கஞ்சா விற்கிறது என் தொழில். காலையில யாரும் நான் டீ குடிக்க விட மாட்டேன். பாதி பேரை சாராயம் தான் குடிக்க வைப்பேன். இந்த தெருவை பத்தி எல்லாமே எனக்கு நல்லா தெரியும் சார். என்ன குடிகாரன்னு தப்பா நினைக்காதீங்க. குடிகாரன் தான் உண்மையா பேசுவான். இனிமே நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்க விரும்புறேன்.
ஓகேமா, பாய் பாய். Those those கை கொடு.
Thanks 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 thanks.
ஆனா இனிமே இந்த மேட்டர்லாம் எடுத்துட்டு இங்க வரக்கூடாது. போ போ.
Okay okay.
ஐயோ குரங்கு!
அடரே ஆஞ்சநேயரே, ஆஞ்சநேயா அப்பா அனுமந்தையா, அப்பா ஆஞ்சநேயா, என் கடைக்கு முதல் தடவை வந்திருக்கேன். என் கடையை நல்லபடியா காப்பாத்தி கொடுப்பா.
ஐயோ குரங்கு மாமி, மங்கி.
மங்கி இல்லடி, ஆஞ்சநேயரு.
இது யாரோட குரங்கு?
நம்முடைய குரங்கு.
சினிமாவில நடிக்கிற குரங்கு மாதிரியே இருக்குதா?
நான் இல்ல, அது
இல்ல அப்படியா?
மூடு போய் உக்காரு. நேத்து தான் ஒரு ஹிந்தி படத்துல ஆக்ட் பண்ணிருக்கு. இதுக்கு ஜோடியா ஒரு பொட்ட குரங்கு ஆக்ட் பண்ணிருக்கு. ரெண்டுக்கு சேர்ந்து டூயட் சாங் வேற எடுத்திருக்காங்க. பிரேக்ல பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒண்ணு ஒண்ணு கவர் பண்ணி கவர் பண்ணி பேசிக்கிட்டு இருந்துச்சு. கட் பண்ணா கவர் கடையில வந்து உட்கார்ந்துருக்கு.
ஏ குரங்குக்கு நகை வாங்கி போடக்கூடாதா? அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லா நடிகைகளும் என் கடை கவரிங் நகையில வாங்கி போட்டுக்கிட்டு தான் மினுக்குனாளுங்க.
ஏமா இது என்ன குடிக்கிறது தண்ணியா? ஒரே ஒரு கிளாஸ் கிடைக்குமா? ஏமா அட நான் என்ன தமிழ்நாட்டுக்கா தண்ணி கேட்டேன்? குடிக்க ஒரே ஒரு கிளாஸ் கேட்டமா?
அம்மா கிட்ட தண்ணி கேட்டா அப்பா ஞாபகம் வந்துடும்.
அப்பா ஞாபகமா? ஓ, அவர் எல்லாத்தையும் இதுல விட்டவரா?
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? என் புருஷன் குடிப்பாரு, அவர் தெய்வம்.
ஒரு நாள் எங்க அப்பா வெளியில அலைஞ்சிட்டு வந்து எங்க அம்மா கிட்ட தண்ணி கேட்டாங்களா, எங்க அம்மா தண்ணி கொண்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சா, அதனால எங்க அப்பா கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. அதனால எங்க அப்பா கிட்ட யார் தண்ணி கேட்டாலும் எங்க அம்மா அழுகுறாங்க.
அழுகாதம்மா, அழுகாத. அது சரி, அப்ப இதுல இருக்குது என்னது?
Apple juice.
Apple ஜூஸா? சரி அது இருக்கட்டும். உங்க அப்பா அந்த வீட்டை விட்டு கோச்சிட்டு போனார்ல, அவர் இப்ப எங்க போயிருப்பாரு? ஓ, ஒருவேளை பட்டாளத்துக்கு போயிருப்பாரோ?
ஆமா, என் எதுக்கு நின்னு சண்டை போடுறதுக்கே பயப்படுவாரு. இவரு பட்டாளத்துல போய் கிழிக்கிறாரா?
அது சரிம்மா, இந்த பொண்ணு உங்க டாக்டர் சார்?
என் பொண்ணு சீக்கிரம் மாப்பிள்ளை கிடைச்சா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்.
அப்படியா? அம்மா, நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு, அதையே ஃபாலோ பண்ணுங்க. நீ ரொம்ப அழகா இருக்க.
அப்பா தம்பி,
இந்த புறப்பட்டேன்.
ஆமா ராசத்தி, நீ உட்கார்.
The point is to need confidence and not qualification. You see, the country is running through a very bad law and order situation. The police are running, criminals are running, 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 not catching. This particular situation is very bad for the country. So the most important thing is not concentration, not qualification, but confidence. Am I right? <laughs> என்னடி பாக்குற? என்னடா அவன் பைத்தியக்கார மாதிரி சிரிக்கிறான் பாக்குறியா? பைத்தியம் தாண்டி. தினம் ஒன்னைய நினைச்சு உன் பின்னாடி சுத்தினேனே, நான் பைத்தியம்தான். Hi dear, I love you. நான் உன்னை காதலிக்கிறேன். मैं तुमसे प्यार करता हूं. ஓ, எந்த பியூட்டி ஃபிகரனோ ஏவே ఇన్ని భాషల మాట్లాడతాను. ఏ ఊరు నీవే? எந்த ஊரினி? தனியா புலம்ப விட்டுட்டேரு. பெண்ணே அபிராமி, அழகு தேவதையே, நான் காலமெல்லாம் உன்னை காணவே கண்களை பெற்றேன். எந்த மோதலுக்கும் பயமுறுத்தலுக்கும் நான் பயப்பட மாட்டேன். கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதையில நான் வருஷ கணக்கா நடந்து வந்திருக்கேன்.
ஏ மிஸ்டர், நீயா? நான்சென்ஸ். பக்கத்துல படிக்க முடியல, கத்து பேசி பழகணும்னா கடலுக்கோ குளத்துக்கோ போக வேண்டியதானே?
நான் என் வீட்டுல நடிக்கிறேன், கத்தி பேசுவேன், உனக்கு ஏன் கோவம் வருது?
பக்கத்துல இருக்கிற நாங்கெல்லாம் படிக்க வேண்டாமா?
24 மணி நேரமும் நடிக்கிறதா என்னோட சிந்தனை. நான் நடிக்கணும்னா கத்தி பேசி தான் பழகணும். நீ படிக்கணும்னா காதை பொத்திக்கிட்டு படி. என்னோட சுதந்திரத்துல நீ தலையிடாத.
என்னோட சுதந்திரம் என்னன்னு நான் காட்டுறேன்.
எக்கா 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 நீ புது சொக்கா வைங்க.
என்னடா இதெல்லாம்?
எல்லாம் என் திவ்யாவுக்கு தான்.
அப்படியா?
ஆப்பிள், சாத்துக்குடி, சப்போட்டா, திராட்சை, எல்லாம் என் திவ்யா ஜூஸ் பிழிஞ்சு குடிக்கத்தான்.
இதெல்லாம் எதுக்குடா?
இங்க பார், நல்லி சிலுக்கு, குமரன் மினுக்கு, காஞ்சிபுரம் தட்டு, பனாரஸ் பட்டு, திவ்யா நீ கட்டிக்கிட்டு திருவள்ளம் வளம் வரணும், நான் வேடிக்கை பார்க்கணும். திவ்யா எப்படி இருக்கு?
மாமா, இப்ப நீ குடிச்சிருக்க, நாளைக்கு பேசு, நான் பதில் சொல்றேன்.
குடிச்சா தான் நீ குஷ்பு மாதிரி தெரியுற, குடிக்காம என்னத்த பேசப்போ?
அட, ஓஹோ.
விஜய், இந்த போட்டோகிராபர் இருக்காரே, சாதாரண ஆள்லப்பா, ரொம்ப ராசியான ஆளு. எப்படின்னு கேக்குறியா? மணிக்கோயிலா, நக்மா, ஸ்ரீதேவி, ஷில்பா செட்டி, நம்ம மீனா, நம்ம ரோஜா, இவங்கெல்லாம் இவர் கைப்பட்டனாலாம் டாப்ல இருக்காங்க.
இவரு கை மேல பட்டதுனாலயா?
இப்படி கைப்பட்டா செருப்படி வாங்கில செத்து போயிருப்பாரு. அது இல்ல, கேமரால இருக்கு சுச்சி இருக்கு பாரு, அதுல கைப்பட்டனாலேன்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ, அப்படியா? இப்ப நான் என்ன செய்யணும்?
அதான் அதான் இப்ப நான் சொல்ற மாதிரி நீ போஸ்ட் கொடுக்கணும். ஓகே ஓகே கே.
சரி.
இப்பயாச்சும் டைரக்ட் பண்ற வாய்ப்பு கிடைச்ச. இப்ப இந்த ரைட் காலை தூக்கிட்டு லெப்ட் காலை பின்னால தோல்ல தூக்கி போடு.
டேய்,
போஸ்பா.
எந்த காலு?
இந்த காலை தூக்கு, இந்த காலை பின்னால போடுன்னு.
டேய், எப்படிடா போடுறது?
எப்படியோ தலைகாலம் ரெண்டு ரெண்டு காலம் தூக்கி நில்லுப்பா. போட்டோ வேணுமா இல்லையா? நீ நடிக்க வேணாமா? பெரிய ஆளா வேணாமா? ஏன் பஞ்சம் தீர வேணாமா?
கொஞ்சம் சார், முகத்தை முகத்தை. Ready ready sir, ready ready.
Ready.
என்ன சார் கிளிக் பண்ணும்போது முகத்தை சுழிச்சிட்டீங்களே?
முகத்துல ஏதோ ஒளி பட்டுருச்சு.
அட, அது வேற ஒண்ணும் இல்லப்பா, சூரிய ஒளியா இருக்கும். Ready ready
ready ரெடிப்பா, ready. என்னப்பா அது மறுபடியும் கண்ணை சுருக்கிட்டு?
மறுபடியும் ஏதோ ஒளி பட்டுருச்சுண்ணே.
அது ஒளிமயமான எதிர்காலம் எங்க இருந்து தெரியுது போல் இருக்கு. ஏன்னா போட்டோகிராபர் ராசியானவர்னு சொன்னல, அதான் போல் இருக்கு. Stop stop stop. ஒளி எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒளிமயமான எதிர்காலம் எதிர் வீட்டு மொட்டை மாடியில இருந்து வருது. இந்த வந்துடுறேன்.
என்ன கிண்டல? ஒரு அழகான இளைஞனை ஹீரோ ஆக்குறதுக்காக அவன் என்ன படாத பாடு விட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். நீ என்னமோ கண்ணாடி எடுத்து மூஞ்சில மூஞ்சில காட்டுறிய.
இது ஏன் மொட்டை மாடி, ஏன் கண்ணாடி? நான் எங்க வேணாலும் காட்டுவேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
உன் கண்ணாடியை நீ எங்க வேணாலும் காட்டு, ஆனா ஏன் ஹீரோ மூஞ்சில காட்டாத. உன் வயசுல பொண்ணெல்லாம் கண்ணு தான் அடிக்கும், நீ கண்ணாடியால அடிக்கிறிய. மானம் வேற ஆள வச்சுக்க.
உன் கண்ணாடிய ஒரே அடியில நொறுக்கிடுவேன்.
நொறுங்க நொறுங்க. நேத்து நான் படிக்கும் போது நீ டிஸ்டர்ப் பண்ணல, அதான் இப்ப நீ போட்டோ எடுக்கும் போது நான் டிஸ்டர்ப் பண்றேன்.
மூஞ்சிய பாரு. ஏய், என்ன வேணும்?
மாப்பிள சான்ஸ் பிடிக்க கிளம்பிட்டாப்ல இருக்க. மருமகளையும் ஏத்தி அழைச்சிட்டு போ. பின்சிட்டு காலியா தான் இருக்குதே. She is lucky girl. அவ கை உங்க மேல பட்டா நீங்க எங்கேயோ போயிருவீங்க. ஏறு ராணி ஏறு. ஏய், வரும்போது ஒரு ஆஃப் வாங்கிட்டு வாடி.
இவங்களோட பெரிய தொந்தரவா போச்சுப்பா.
ஏய் பாத்தியாடி மாப்பிள எப்படி கலக்கிட்டு போறாருன்னு? கவலைப்படாதடி, ராத்திரி இந்த பக்கம் தானே வரணும்.
ஏய், 7 மணிக்கு எல்லா கடையும் மூட சொல்லுங்க. கொஞ்சம் செட்டப் பண்ணி வைங்க. நீங்களும் கெட்டப்ப வாங்க.
ஓகே ராணி, அசத்திருவா.
Sir good morning sir. Sir நான் வந்துட்டேன், சீக்கிரம் பிக்ஸ் பண்ணிக்கங்க, டைம் இல்ல, அப்புறம் பின்னால வருத்தப்படாதீங்க. அப்புறம் சார் உங்களுக்கு கால் சீட்டு மந்த் எண்ட்ல வேணுமா மந்த் பிகினிங்ல வேணுமா? இல்ல ஏன்னா பாம்பே, கல்கத்தா, குஜராத், தெலுங்கு, கன்னடா ஆல் லாங்குவேஜ்லயும் வெரி பிஸி சார். சார் அது இருக்கட்டும் சார், இது தமிழ் கம்பெனி தானே? இல்ல சார், நீங்க எல்லாம் தமிழர்கள் தானேன்னு கேட்கிறேன்.
ஆமா
கரெக்ட், நானும் தமிழன் தான். இந்த தமிழ் மண்ணில் பிறந்ததுக்காக ஒரே ஒரு தமிழ் படம் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன். அது உங்களுக்கே பண்ணலாம்னு நினைக்கிறேன். எப்படி?
என்னது ஹிந்தி மலையாளம், இவன் மூஞ்சிக்கு ஹீரோவா? அவசரப்படாத, அரசியல்வாதி மேடையில உளற மாதிரி உளறிட்டு இருக்கான். முழுசும் உளரட்டும்.
நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியுது. வேணா போட்டோ பாருங்களேன், என்ன கிளாமர்னு பாருங்க.
சார் அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்களா?
சார் கூப்பிட்டீங்களா? ஓ எஸ்.
பிளாக்ல வேணுமா ஒயிட்ல வேணுமா?
ஓ அதை கேட்கறீங்களா? பிளாக்க பேக்ல கொடுத்துருங்க, ஒயிட்ட ஃப்ரண்ட்ல கொடுத்துருங்களேன்.
எல்லாம் மொத்தமா கொடுத்துருவோம். ஓகே
சார் ஒரே ஒரு சிகரெட்.
இது இங்கே இருக்கட்டும், உள்ள எல்லா வசதியும் இருக்கு.
அப்படியா? ரொம்ப சௌகரியமா போச்சு.
உள்ள வாங்க வாங்க.
அம்மா, ஐயோ, ஆத்தா, அப்பா, ஐயா, அப்பா, ஐயா, அம்மா, ஐயா, ஐயா, குத்தாதீங்க, குத்தாதீங்க, ஐயோ, அப்பா, ஐயா, ஐயா, அப்பா, ஐயோ, கீழே மிதிக்காதீங்க, ஐயோ. சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், வரமாட்டேன் சார், வரமாட்டேன் சார்.
என்னடா கேட்ட? பிளாக் ஒயிட் பிளாக் ஃப்ரண்ட் மொத்தமா வாங்கிக்க. அப்படி எழுதுடா, ஒழுங்கா எழுதுடா. ஏண்டா ஹீரோவுக்கு புதுமுகம் தேவைன்னு சொன்னா குரங்கு படத்தையா காட்டுற? கிறுக்கு பயல.
ஆஞ்சநேய பிலிம்ஸ் போட மாட்டோம்னா எவன் குரங்கு படம் கொண்டு வராம இருப்பா? சரி அது போகட்டும். நம்ம தேவர் பிலிம்ஸ்லயும் நம்ம ராமநாராயண கம்பெனிலையும் வாயிலா பிராணி அடிச்சு பணம் எடுத்து சம்பாதிக்கலையா? உங்களுக்கு அறிவு இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவசரப்படாதயா.
ஏண்டா நாயே, இனிமே இந்த போட்டோவை கொண்டுட்டு கம்பெனி பக்கம் வந்த நானே ஏறி மிதிச்சு கொன்னுருவேன். போடா.
போறேன்.
என்ன மறுபடியும் வரேன்? அடி பத்தாதா?
எங்க ஒரு சின்ன சந்தேகம்ங்க.
என்ன?
நீங்க சினிமா படம் எடுக்கிறதுக்கு முன்னால எதுவும் கொத்தனார் வேலை பாத்தீங்களா?
ஏன்
இல்ல முதுகுல ஜன்னலே வச்சு விட்டுருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
இன்னொரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, வாசக்கதை வச்சு உள்ளே பூந்து அடிப்பேன்.